வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய மனித வாழ்க்கையில மனிதன் தன்னுடைய உடலை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிலைய கொஞ்சம் மறந்துடுறோம். எப்போ நம்முடைய உடல் மேல நமக்கான கவனம் திரும்புகிறது என்று பார்த்தா, உடல்ல ஏதாவது கோளாறுகள் வரும்போது மட்டும்தான். பாதுகாக்க வேண்டியது முக்கியம் என்பதை பல நேரங்கள்ல மறந்துடுறோம். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த உடலை பாதுகாக்கிறதுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் அறிவால் உணர்ந்து பயிற்சிகள் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் அல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கை நடவடிக்கைகளை கூட இந்த உடலுக்கு பாதுகாப்பாக எப்படி அமைத்துக் கொள்ள முடியும். இப்ப முதுகெலும்பு எவ்வளவு முக்கியமானது. அந்த முதுகெலும்புல பிரச்சனைகள் வரும்போது எப்படியெல்லாம் நாம கஷ்டப்படுறோம், இதை ஆராய்ச்சி செய்து பார்த்து ஒவ்வொரு மனிதர்களும் அந்த உறங்கக்கூடிய நிலை அது எவ்வளவு முக்கியம், அது எப்படி இருக்கணும், நமக்கான பயிற்சிகள் கூட எப்படி சரியா முறையா செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அருமையாக விளக்குறாங்க. கேட்கலாமா?
ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இப்போ அதிகமா இருக்குது. ஸ்பாண்டிலைட்டிஸ் எங்க பார்த்தாலும் அதிகமா இருக்குது. நான் அப்புறம் அதற்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இது எங்கதான் அதிகமா வருது, ஏன் வருதுன்னு பார்த்தேன். இந்த யோகாசன நிலையங்கள்ல ஆலாசனம்னு ஒண்ணு கத்துக் கொடுப்பாங்க. போட்டு இது வர்றபோது இவ்வளவு பாரமும் அங்க அழுத்தமும் ஒடுக்கமும் எங்க வருது பாருங்க. இதுதான் பெரும்பாலும் இந்த டிஃபெக்டுக்கு காரணமாகுது. எந்தெந்த இடத்துல அந்த யோகாசன நிலையங்களை வச்சு பழகுறாங்களோ அது அப்பவே தெரியணும்ன்றது கூட இல்லை. அந்த இடத்துல நொந்து போய் கொஞ்சம் வயசான பிறகு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரும்போது கட்டாயம் வந்துடும். அதனால ஆலாசனம் என்றது நமக்கு தேவையில்லாத ஆசனம். அத சிரசாசனம், ஆலாசனம், சர்வாங்காசனம் இவைகளெல்லாம் ஒரு சில நோய்களை, குறிப்பிட்ட நோய்களை தீர்க்கிறதுக்காக இருக்குது. அந்த நோய்க்காக செய்து அதை முடிச்சிடணும். அந்த நோய் போய் இன்னொரு நோய் வர்றதுக்கு வச்சுக்க கூடாது. அப்போ அது ஒண்ணு. இந்த இந்த காலத்துல கொஞ்சம் பண வசதி உள்ளவர்கள் எல்லாம் அது வரையில பாயில படுக்கிறது தவிர்க்க முடியாது. பாயில பிளாட்டா நல்லா படுக்கும். திரும்பினாலும் கொண்டாலும் எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் லெவல் ஒன்னா இருக்கும். இப்போ இந்த யூ ஃபோம்னு ஒண்ணு வந்திருக்கு பாருங்க.
அந்த இதுல ரொம்ப இன்னமும் தொட்டு தொட்டு பார்த்து ரொம்ப மெல்லீசா ரொம்ப மெத்தையாட்டம் இருக்கிறதா பார்த்து வாங்குவாங்க. அதுல படுத்தா என்னன்னா பக்கெட்டு தான், இந்த இடுப்பு வரையில உள்ள போயிடும். அது மேல காலு தலையும் கொஞ்சம் மேல இருக்குன்னு வச்சுங்க. இந்த வளைவு முன்பக்க வளைவு இருக்குது சரி, மல்லாந்து படுக்கிற போது. நீங்க சைட்ல படுக்கிற போது அந்த வளைவு என்ன ஆகும் கொஞ்சம் கவனிச்சு யோசித்து பாருங்க. இடுப்பு இப்படி இப்படி திரும்புது இல்லையா? சரி, இது போக குடும்பத்துல உள்ளவர்கள் உடலுறவு கொள்ற காலத்துல அந்த உடம்பு ஆண்களுக்கு எப்படி வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்படி வரும்போது அந்த இடுப்பு கடைசி எலும்பு இருப்பாங்க, அங்கதான் முறிவு ஏற்படும். முறிவுன்றது தேய்வு. அந்த தேய்வை சரி கட்ட முடியாத வித்தினுடைய செலவு ஜாஸ்தி ஆகிறதுனால அது அப்படியே நின்று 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 தவிர்க்க முடியாத தீர்க்க முடியாத வியாதி ஆயிடும். நீங்க டாக்டர் போனா ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எல்லா ஆபரேஷனும் நிஜமான ஆபரேஷன் நினைக்காதீங்க. டாக்டர்ஸ் இருந்தா கூட வருத்தப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் சொல்றது. அதாவது பரீட்சைக்கு ஆள் வேணுமே, யார் வருவாங்க வெட்டி பார்க்கறதுக்கு? அதற்காகவே வேண்டி சிலரை வந்து அந்த இதை ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு அப்புறம் பேர்த்து எடுப்பாங்க. ஒரு தடவை முதுகெலும்பு ஆபரேஷன் பண்ணிட்டா ஆயுள் வரையும் தான் அவங்க சரியான முறையில எந்த வேலையும் செய்ய முடியாது. முதுகெலும்புக்கு மாத்திரம், மற்ற உறுப்புகள் வேற, பிளேட்டு கூட போட்டு இருக்கலாம். அதனால அந்த மாதிரி ஆபரேஷனுக்கு ஒரு தரம் போட்டாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அது தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்கும். அது கடைசி வரைக்கும் இன்வேலிட் தான். அதுக்கு பொதுவாக அந்த மாதிரி நோய் வராது இருக்கிறதுக்கு கூடுமான வரையில கிளைமேட் சரியா இருக்கக்கூடியவங்க, தரையும் நல்ல தரையா இருந்தா, தரையா இல்லைன்னு வச்சுக்க, நல்ல சமக்காலமோ அல்லது ஒரு உள்ளன் இதோ போட்டுட்டு பிளாங்கெட்டை போட்டுட்டு சாதாரண பிளாட்டா படுத்து தூங்குறது என்றதுதான் ரொம்ப நல்லது. முதுகு வலி வராத இருக்கும். வந்துட்டவங்களாயிலும் அதுக்கு மேல இந்த டபுள் ஸ்பிரிங் காட்டோ யூஃபோம் காட்டோ தவிர்க்க வேண்டியது அவசியம். நான் எடுத்தபடியா சொல்லுவேன், அங்க போய் பார்த்த உடனே இது ஆர்த்ரைட்டிஸா அல்லது இது இந்த வளைவுனால வந்துதான். வளைவுனால இருந்தா நானே சொல்றது இது யூஃபோம் டிசீஸ்ன்னுட்டு. அதே எல்லாரும் நம்ம உடலை நாம் பாதுகாக்கணும்னா சௌகரியம் வேண்டியதுதான். நல்ல பிளாட்டாவே, அதாவது உங்களுக்கு கட்டில் இருக்குது, கட்டிலேயே நல்ல பலகை நல்லா பிளேனா போட்டு அது மேல ஒரு மெல்லிய துணியை வச்சு போட்டுட்டு தூங்கலாமே, நல்லா இருக்கும். அந்த மாதிரி நாம் மாத்திக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி ஏற்கனவே ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இனி ஏற்படக்கூடாதுனாலும் ஆஹ் அந்த மெத்தை இது வரைக்கும் வாங்கிட்டோமே அதை என்ன பண்றதுன்னு கொஞ்ச நாள் கொஞ்சம் மன கஷ்டமா தான் இருக்கும். தூக்கி போட்டு வைக்கிறது, யாராவது விருந்தினர் வந்தா கீழே போட்டா போகுது.
ஏன்னா கட்டில இருக்கிறதுக்கும் கீழே போடுறதுக்கும் பரவாயில்ல, அது தினம் உபயோகிக்கிறதுக்கும் ஒரு நாள் உபயோகிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி விருந்தினருக்குன்னு எடுத்து வச்சுடுங்க. அதை அது கடுமையா தான் இருக்குது நான் சொல்றதுக்கே, ஆனாலும் தவிர்க்கவே முடியாது. அதனால வரக்கூடிய நோய் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் அதுல சிம்பிள் எக்ஸசைஸ்னால நூத்துக்கு எண்பது பங்கு அந்த முதுகு வலியை போக்கிக் கொள்ளலாம். ஆனால் அந்த முதுகு வலி செய்யற போது வலி இருக்குதுன்னு வச்சுங்க, ஒருவேளை எலும்புகள் பிறண்டு கேப் விட்டு போய் வந்திருக்கலாம். அந்த மாதிரியா இருந்ததுன்னா செய்ய செய்ய வலி இருக்கும். அதனால அந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த எக்ஸசைஸை கூடாதுன்றது அர்த்தம். வலி இல்லாத அல்லது கொஞ்சமா இருக்குது, மறுநாளைக்கு சௌகரியமாகுது, மறுநாளைக்கு சௌகரியம்னா அப்புறம் அதை தொடர்ந்து செய்யலாம் அந்த எக்ஸசைஸ்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.